ஹலோ.
நல்லா வெயிட்டா வைப்பா, அந்த மைக் மாதிரி.
ஆ ஆ hello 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 testing hello hello hello.
Hello.
ரெண்டும் ஒன்றா தான் இருக்கு. சோத்தை தின்னுபிட்டு இப்படி வந்து நிற்கக்கூடாது. நீ உன் குரல் இருக்குது தானே வரும். என்னென்னு டெஸ்ட் பண்ணாலும்
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
நாடகம் இல்லை.
இந்த காளப்பன் நாயக்கன்பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
காளப்பன் நாயக்கன்பட்டி மக்கள் புதூர்னாலே செம மாசு நடுவர்களே.
நீ முதல்ல பேசு, அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
நீங்க என்ன சாதாரண நடுவராங்க? இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்து கேட்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க. நீங்க பேசுங்க எக்கு
நடுவர் அவர்களே, உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன். அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிகர்தண்டா ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா? நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. எப்படி நம்ம கவிதை?
நடுவர்களே, கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
இந்த அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
அப்பா, என்ன பேச்சு! எதிரணி வாட்ஸ்அப் காலம் தான் நல்லா இருக்கு, வயல்வெளி காலம் சரியில்லைன்னு பேசிட்டு போனாரே. உண்மையிலே பாருங்க, அப்படி டாப்பா பண்ணி எஸ்எம்எஸ் பண்ற என் இளைஞர்கள் எல்லாரையும் நம்பிடலாம். ஆனா மேக்கப் போட்டு மிஸ்டு கால் கொடுக்குற பொம்பளை பிள்ளைய இந்த காலத்துல நம்பாதீங்க, கடைசியில கவுத்துட்டு போயிருங்க. அதான் இந்த வாட்ஸ்அப் காலம்.
உண்மைமா, எங்க ஊர்ல ஒருத்தன் மிஸ்டு கால் மேகநாதனே இருக்கான். போனு வாங்கினதுல இருந்து எவனுக்கா இருந்தாலும் மிஸ்டு கால் தான் விடுவான். போன வாரம் அவன் வீடு தீ பிடிச்சி எரிஞ்சு பயிர் சர்வீஸுக்கே மிஸ்டு கால் விட்டான்.
சரி,
அவனா போன் பண்ணி கேட்பான், ஏன்டா எரிஞ்சிச்சா சாம்ப கும்ப மிச்சம் கிடக்கான்னு.
உண்மையிலே பாருங்க நடுவர் அவர்களே, ஒரு இளைஞன் பைக்ல போய்கிட்டு இருக்கும்போது போனை காதுல வச்சுக்கிட்டு போறான். நூறு புள்ள போறான் வண்டியில ஸ்பீடுல நூறுல போறான், வரும்போது நூத்தி எட்டுல வரான். இது நல்ல காலமா நடுவர் அவர்களே?
அது ஒரு காலத்துல எல்லாம் அடிபட்டு கீழே விழுந்தான்னா அவனை போய் அடிச்சு புடிச்சு தூக்குனான். ஐயோ யாரு பத்த பிள்ளையோ, சோடாவை கொடுத்தான், தண்ணி கொடுத்தான். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அடிபட்டு விழுந்து கிடக்கிறான், பைக்கில் போறவன் நிக்க மாட்டான். எத்தனை பேர் செத்தான்? ஒரு ஆள். அதுக்கேண்ட இவ்வளவு கூட்டம்? அன்னைக்கெல்லாம் விட்டு அடிச்சான்னா பன்னெண்டு பேர் ஒரே இடத்துல செத்தான்டான். அது போய் பைபாஸில் அடிபட்டு கிடக்கிறான், அவனோட செல்ஃபி எடுக்கிறான். இப்பொழுது நான் ராசிபுரம் பைபாஸில் இழுத்து கொண்டு இருப்பவன் செல்ஃபி எடுத்து கொண்டு இருக்கிறேன். இதை பேஸ்புக்கில் போட்டு விட்றா, இதுல முப்பத்தி ரெண்டு பேர் லைக் போடுறான்.
இது இந்த காலம் நல்ல காலமா நடுவர் அவர்களே?
இந்த நாடு உருப்படுமா?
ஆனா உண்மையிலே பாருங்க, என்னுடைய வயல்வெளி காலத்துல கூட ஒரு காதல கூட கண்ணியமா பண்பாடு கலாச்சாரம் நிறைந்ததா அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயே சொன்னாங்க.
ஓஹோ, லேசா ஒரு கை தட்டுங்க. உங்களுக்கு தூக்கம் வராது, எங்களுக்கு தூக்கம் வராது.
உண்மையிலே குடும்ப உறவு அன்னைக்கு நல்லா இருந்துச்சு நடுவர் அவர்களே. இன்னைக்கு அந்த கால பொண்டாட்டிக்கு இந்த கால பொண்டாட்டிக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
அந்த கால பொண்டாட்டிக்கு இந்த கால பொண்டாட்டிக்கு என்ன வித்தியாசம்னா, சீ போங்க அப்படின்னா அவ அந்த கால பொண்டாட்டி, அடச்சி வாயா அப்படின்னா இந்த கால பொண்டாட்டி.
என் பொண்டாட்டில அந்த மாதிரி கூப்பிட மாட்டான். நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்க, என்னை பேர் சொல்லி எல்லாம் கூப்பிட மாட்டான்.
சரி,
அப்படி கூப்பிட்டோன்னு அப்படியாருவேன்.
எப்படி
எப்படி தெரியுமா? ஐயோ நான் அச்சுன்னு அடிச்சு போட்டேன்டா, மோதிர வேற குத்தி போட்டேன், அப்படிதான் கூப்பிடுவா. நம்மளும் வேற வழி இல்லாம வர வேண்டியதா இருக்கு.
ஆனா உண்மையில நடுவர்களே இன்னைக்கு காதல் கூட நல்லா இல்லைங்க.
ஏ
ஒரு பையன் சொல்றான், சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்றாள், பைக்கில் வந்தேன் டார்லிங் என்றாள், காரில் வந்தேன் அத்தான் என்றாள், இவை அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணான்னு போயிட்டா அப்படின்னு சொல்றான்.
ஆ ஓஹோ ஆ வாழ்க்கை இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு.
வாழ்
அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு இருந்த காலங்கிறது, இங்க இருந்து பிள்ளைய மெட்ராஸ் கட்டி கொடுப்பாங்க.
ம் ஆமா
கட்டி கொடுத்தாங்கன்னா அவன் அங்க அந்த பிள்ளைய அடிச்சு போடுவான். அந்த அம்மா லெட்டர் போடும், அன்புள்ள அப்பா நல்லவன் நினைச்சுதானே கட்டி கொடுத்தியே, இங்க போட்டு என்னை அடிக்கிறான்ப்பா அப்படின்னு லெட்டர் போட்ட உடனே அந்த பிள்ளை லெட்டர் போட்டுச்சுன்னா நம்ம கலப்பநாயக்கம்பட்டி புதூருக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
ஆமா
ஒரு வாரம் ஆனவுடனே அப்பா வாங்கி படிப்பார் லெட்டர், எந்த பையன் நல்லவன் கட்டி கொடுத்து இப்படி அடிச்சு விட்டானா பிள்ளைய அப்படின்னு. ராசிபுரத்தில் போய் பலகாரமெல்லாம் வாங்கிட்டு மைசூர் பாகெல்லாம் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பி போறதுக்கு ஒரு வாரம் ஆகும். மொத்தம் பத்து நாள் ஆயிரும். இப்போ மருமையினர் ரெண்டுல ஒன்று பார்ப்போம்னு அங்கே போய் காலிங் பெல் அடிப்பார். மகதான் கதவை திறக்கும். திறந்தோடனே அப்பா என்ன இப்படி சொல்லாம வந்திருக்க, மருமையை பின்னாடி இருந்து எத்தி பார்ப்பாரு. வாங்க மாமா அப்படின்னோடனே இது அடிச்ச ஆளுக்கு தான் வந்திருக்கேன் அப்படி செய்ய காட்டுவார். ஸோ மருமையை வந்து மாமனார் வந்துட்டார், மருமையை கறி வாங்க போவார். மாமா நான் போய் வாங்கிட்டு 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 வந்துடுறேன் அப்படின்னு போவார். போனவொடனே கேட்பார், ஏமா உன்னை அடிச்சானா அவன் வரட்டும் ரெண்டுல ஒன்று பார்க்குறேன் பாரு. இந்த பத்து நாளைக்குள்ள அவங்க சமாதானமே ஆயிருப்பாங்க. ஏப்பா இதுக்கு போய் வந்த, அம்மா உன்னை அடிச்சதில்ல, அம்மா கோவப்பட்டதில்ல, இதுக்கு போய் நீ கிளம்பி வர, அந்த பத்து நாள்ல சமாதானம் ஆயிருவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நீங்க அடிக்க வேணாம், கையை ஓங்கினா போதும், அண்ணா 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 சரியான ஆம்பளை என்ன அண்ணா, அப்படியே அப்பாவுக்கு போன் போடுறா, அப்படியே அம்மாவுக்கு போன் போடுறா, வக்கீலுக்கு போன் போடுறா, வீடியோ காலில் போட்டு விட்டு அன்னைக்கே டைவர்ஸ் வாங்கிட்டு வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த காலம் நல்ல காலமா? இந்த காலம் குடும்பம் உருப்படுமா?
உருப்படுமா?
நிம்மதியா வாழ முடியுதா?
முடியுதா?
கையை ஓங்கத்தான் முடியுதா?
முடியுதா நடுவர் அவர்களே?
அது எங்க ஊர்ல ஒருத்தி ஆறு வருஷமா டைவர்ஸ் கேஸ் போட்டான்.
ம் சரி
என்னை என் புருஷனை விட்டு பிரிச்சு விடு பிரிச்சு விடுன்னு டைவர்ஸ் கேஸ் போட்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ம் சரி,
இப்ப மறுபடியும் கேஸ் போட்டிருக்கா போன மாசம்.
என்னன்னு
மறுபடியும் என் புருஷனை என்னோட சேர்த்து வைங்கன்னு சச்சு டென்ஷன் ஆயிட்டார்.
ஏன் சார்? ம்
ஏய் இங்க வா, நீ தானே ஆறு வருஷமா கேஸ் போட்டு டைவர்ஸ் வாங்கின, இப்ப எதுக்கு உன் புருஷனை சேர்த்து வைக்க சொல்லி கேஸ் போட்டா என்ன? அவன் சொன்னா மூணு மாசமா அவன் சந்தோஷமா திர்றா சார், அப்படி தெரியப்படாது, மறுபடியும் என்னோட சேர்த்து வைங்கிறான். இப்படிப்பட்ட காலம். அவனை போட்டு கொல்லணும்னே பிளான் பண்றானே. இந்த காலத்தில் வாழலாமா மனுஷன்?
இந்த குடும்ப உறவு நல்லா இருக்கா நடுவர் அவர்களே?
ஏ
நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை.
ஏ
உண்மையான குடும்ப உறவுகளுக்கு அன்றைக்கு வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. எப்படி தெரியுமா?
ஏ
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருந்துச்சு.
ஆஹா.
வாழ்க்கை அன்னைக்கு அப்படி இருந்துச்சு.
ஆனா உண்மையில நடுவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
அப்படியா?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெளியும் போல இருக்கு.
எந்திரிச்சு ஏன் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆளு கிரகம் தான் ஓமத்துல முழிக்கிறான்.
அப்படியே ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான்.
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்களே.
நீ கேரே பின்றது இல்லை. எங்க உங்க கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு இங்க குறைச்சலுக்கு? ஓ கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரசு மாதிரியே இருக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோன்னா அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு நடுவர்களே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்குன்னு நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடுகிறது என்னால நடுவர் அவர்களே.
Mic testing. அப்படித்தாம்மா விடியணும்.
எப்படி தெரியுமா?
ஒரு காலத்துல, அந்த காலத்துல எல்லாம் மழை பெஞ்சிச்சு. இப்ப மழை பெய்யுது இல்ல, இப்ப வந்து தொலைக்காட்சியில சொல்றாங்க இந்த ஊர்ல மழை பெய்யும், இந்த ஊர்ல இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும்.
ஆமா,
அந்த காலத்துல எந்த தொலைக்காட்சியிலையும் வானிலை அறிக்கை சொல்லல.
ம், ஆமா.
தூங்கி எந்திரிச்சு காலையில வீட்டுக்கு வெளியில கிடக்கிற அந்த ஆட்டுக்கல்ல பார்த்தா அந்த ஆட்டாங்கல்ல குழியில எவ்வளவு தண்ணி கிடக்கோ அந்த தண்ணியை வச்சு இத்தனை உழவு மழை பெஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சவன் தான் நம்ம தமிழன். இதான் வயல்வெளி காலம். அன்னைக்கெல்லாம் சூரியனை பார்த்து மணி சொல்லுவான். இப்படி நிழல் விழுந்துச்சுன்னா இப்ப மணி ஒண்ணு, இப்ப மணி ரெண்டு அப்படின்னு சொன்ன காலம்தான் வயல்வெளி காலம். இன்னைக்கு அப்படி கிடையாது. எங்க மழை பெய்யுது, எங்க இடிக்குதுக்கு சொல்றான். கரெக்டா இன்று சரியாக பன்னெண்டு மணிக்கு மழை பெய்யும். அப்ப வெயில் பொத்துக்கிட்டு அடிக்குது. எப்ப மழை பெய்யாது அப்படிங்கிறான். அப்ப சுருட்டி பெய்யுது மழை. இன்னைக்கு மழையா சொன்னாங்க? இந்த பெஞ்சிருக்கா இல்லையா? பாத்தியா மழை பெஞ்சு எவ்வளவு தண்ணி ஓடி இருக்கு பாத்தியா தம்பி? மழை பெஞ்சு தண்ணி ஓடுனது பாத்தியா? இது மழை பெஞ்சு தண்ணி ஓடுனது இல்லடா, அங்கேருந்து டீப்பில் விட்டதுடா. இப்போ நான் ஆமா சொல்லிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க. இந்த காலத்துல எது சொன்னாலும் நான் போய்
ஆனா உண்மையிலே நடுவர்களே, ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம். அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை வயல்வெளி காலத்துல எப்படி தெரியுமா இருந்துச்சு? பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி இருந்துச்சு.
ஆஹா ஆஹா.
அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பிறக்கிற குழந்தை குவா குவான்னு அழுதுச்சு. இன்னைக்கு பிறக்கிற குழந்தை ரூவா ரூவான்னு அழுகுதே. இந்த காலம் நல்ல காலமா?
ஏன்னா ரூபாய் முழுங்கிட்டு அழுவுது, அப்படித்தான் அழுவும்.
உண்மையிலே பாருங்க, வாழ்க்கை எப்படிங்க இருக்குன்னு. இப்ப கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருது. அந்த சண்டையை சமாதானப்படுத்தணும்னா பெத்த புள்ள அன்னைக்கு வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்துச்சு.
கண்டிப்பா
இன்னைக்கு குடும்பத்துல அப்படி இருக்கிறாங்களா நடுவர் அவர்களே?
இல்லையே.
ஆனா உண்மையிலே பாருங்க,
பிள்ளையால தானே இன்னைக்கு சண்டையே வருது. இங்க உள்ளது அங்கே சொல்லி, அங்கே உள்ளது இங்கே சொல்லி, என் மயன்ல என்னை மாட்டி விட்டு போயிட்டான்ல, என் பொண்டாட்டி கேட்டிருக்கா, டியூஷனுக்கு போயிட்டு வந்திருக்கேன். இந்தர்ரா ஒழுங்கா பார்த்து படிக்கணும், ஒழுங்கா நீ பார்த்து படிக்கணும். அவன் சொல்லியிருக்கேன், அப்பா அவன் நம்ம டியூஷனுக்கு அனுப்பாதே. ஏன் அந்த ஆளை நான் டீச்சர்ட்டேருந்து கூட்டிகிட்டு வர முடியல, பெரிய பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் போட்டு விட்டு போயிட்டான். இப்படி ஆளுகள்லாம் நாட்டில் இருக்கான்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் ஒரு வசனம் கூட நல்லா இருந்துச்சுங்க.
ஆ
அந்த காலத்துல எப்படி தெரியுமா இருந்துச்சு வசனம்? கிஸ்தி வரி வட்டி, யாரை கேட்கிறாய் கிஸ்தி, எதற்கு கேட்கிறாய் வரி, என்னோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா மானம் கட்டவனேன்னா அன்னைக்கு வசனம் இருந்துச்சு.
ஆ
ஆனா அன்னைக்கு அந்த வசனத்தையே மாத்திட்டாங்களே.
ஆ ஆ
எப்படி தெரியுமா கேக்குறாங்க? என்னோட கடைக்கு வந்தாயா, செல்போன் வாங்கி தந்தாயா, இல்லது சிம் கார்டு தான் வாங்கி கொடுத்தாயா,
உன்னோட கொஞ்சம் விளையாடும் பெண்களுடைய நம்பரை என்னிடம் தந்தாயா, மாமனா மச்சானா மானம் கட்டவனை சுவிட்ச் ஆஃப் பண்றான்னு அனுப்பிக்கிட்டு இருக்கான்ல. எல்லாமே மாறிடுச்சு. ஆனா அன்னைக்கு குழந்தை ஒரு தாய் பிள்ளைக்குள்ள உறவை எப்படி சொன்னா அன்னைக்கு?
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் படித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏனடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் படித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் களமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
கலந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, இவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் குடும்ப உறவு, பண்பாடு, கலாச்சாரம் நிறைந்தது என்னுடைய வயல்வெளி காலமே என்று சொல்லி வெளியே வந்த பிறகு உள்ளே செல்ல முடியாதது கருவறை, உள்ளே சென்ற பிறகு வெளியே வர முடியாதது கல்லறை. யாரும் நிம்மதி வேண்டும் என்பதற்காக கல்லறைக்கு செல்ல விரும்புவதில்லை. யாரும் இருட்டு என்பதால் கருவறையை வெறுப்பது கிடையாது. அதுதான் மனித வாழ்க்கை. அப்படிப்பட்ட மனித வாழ்க்கை உள்ள காலம் வயல்வெளி காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பாட்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். அவரு அறிவியலை சொல்லி அதற்கான சாதனைகளை அவர் சொன்னார். இவர் குடும்ப உறவுகளை சொன்னார். அந்த அம்மா இன்றைக்கு இருக்க பாடல்கள் எப்படி இருக்கு, அன்னைக்கு இருந்துச்சு, குடும்ப உறவுகள் எப்படி இருந்துச்சுங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பேச்சாளர் சொல்லுவாங்கல்ல, நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்க. இங்கதான் நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசதான் செய்வாங்க. அந்த காலத்துல தேட்டருக்கு படம் பார்க்க போனோம்னா டூரிங் டாக்கிஸ் கொட்டகை தான் இருக்கும், மணலா கிடக்கும், ஒரு சின்ன அரை கட்டை செவுரு தான் எடுத்திருக்கும். நம்மால் ஆண்கள் ஒரு பக்கம் உட்காருன்னு, பெண்கள் ஒரு பக்கம் ஓடுறான். நம்மால் லேசாக மணலை முதல்ல டிக்கெட் வாங்கினா மணலை குமிச்சு வச்சு மேலே ஏறி உட்காருவான். பின்னாடி வர்றவனுக்கு மறைக்கும். அவன் அந்த மணலை பூரா சரிச்சு இவன் ஏற்றிக்கிட்டு அவனை கீழே இறக்கிடுவான் தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி. நம்மாலும் சும்மா உட்கார மாட்டான். பொம்பளை பிள்ளை அந்த பக்கம் உட்காந்துருக்கும்ல, எட்டி பாப்பான் நம்ம அத்தை மகன் வந்திருக்காங்க. ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த புள்ள மேலே போட்டு இவன் உட்காந்துக்குவான். பின்னாடி இருக்கவன் யாரு மேலே ஓட்டான்டான்னு எட்டி பார்ப்பான். ஊரே அவனை கட்டி வச்சு உதப்பாங்க. இதுதான் வயல்வெளி காலம். இப்போல்லாம் நீங்கள் தேட்டருக்கு படம் பார்க்க போகிறதெல்லாம் பெருசு இல்லை. படம் போட்டு அரை மணி நேரம் லேட்டாக கொஞ்சம் பேர் வருவா. ஐயா பாருங்க, தேட்டரில் இருட்டாக இருக்கும், படி இல்லாத இடத்துல எல்லாம் படி மாதிரியே காலை தூக்கி தூக்கி வச்சு வருவாங்க. இந்த படி இருக்கிற இடத்துல காலை வைக்க தெரியாமல் வச்சு ஊட்டி உப்புறம் அடிச்சு மொந்துன்னு விழுந்து அன்னைக்கு ஒருத்தன் என் மூக்கை பிடிச்சிட்டு கேட்குறாயா, ஆளாக இருக்கு, ஏன்டா மூக்கு இருந்தால் ஆள் இருக்க மாட்டான், இடவேலை விட்டு போறாயா, என் காலை நங்குன்னு மிதிச்சுட்டு போயிட்டான். சரி என்னடா மிதிச்சு போட்டான், என்னடா அப்படி என்னை மிதிச்சுட்டு போறான்னு கேட்குறேன். இல்லை சார், நான் இந்த லைனில் தான் உட்காந்துருந்தேன், லெக்கு வச்சுட்டு போனேங்கிற ஐயா. வாழ்க்கை இன்னைக்கு எவ்வளவு மோசமாக மாறிடுச்சு. ஆனால் அன்னைக்கு வீடுகளில் திண்ணை வச்சு வீடு கட்டினாங்க, திண்ணை வச்சு வீடு கட்டினாங்க. அதில் ஒரு பானையில் தண்ணி வச்சிருப்பாங்க. இதுதான் வயல்வெளி காலம். அது வழியாக கோயிலுக்கு போகிறாள், எங்கேயோ போகிறாள், அதில் உட்காந்து சத்தப்பட உட்காந்து ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு போனால் அந்த கோயிலுக்கு போகிற புண்ணியத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும்னு திண்ணை வச்சு வீடு கட்டினவன் தமிழை. இன்னைக்கு திண்ணையை பூரா பெட்டி கடைக்கு வாடகைக்கு விட்டாங்க. இப்போ திண்ணை வச்சே வீடு கட்டுறதில்ல. திண்ணையில் உட்கார வச்சாலும் அந்த திண்ணை வச்ச வீட்டில் எங்கேயாவது ஓட்டையை போட்டு ஆட்டையை போடலாமான்னு பார்க்குறான். வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கு. அதுலேயும் டிவியில் விளம்பரம் போடுறான் பார்த்துருக்கீங்களா?
நம்மளை பார்த்து கேட்குறான் டிவி விளம்பரத்தில், உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா? ஏன்டா நாங்கள் அதை தயார் பண்ணோம்? நம்ம வாட்டில் உப்பு போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ உப்பு போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாமல் சாப்பிட விட்டாங்க. அதுலேயும் பாருங்க, திருச்சியில் ஒரு நகை கடையை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டாங்க. முருகன் ஒரு ஆள், அந்த ஓனர் பேட்டி எடுத்தார். ஏன்டா திருச்சியில் இவ்வளவு நகைக்கடை இருக்குது, எல்லா கடையும் விட்டுவிட்டு என் கடையை மட்டும் ஏன்டா ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டான்னு கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், சார் நீங்கள் தானே விளம்பரத்தில் வர்றீங்க? ஆமாம், நீங்கள் சொன்னதை தான் நான் செஞ்சேன். என்னடா சொன்னேன்? நீங்கள் தான் விளம்பரத்தில் வந்து நாலு கடையை பாருங்கள், அப்புறமா இங்கே வாங்க. நீங்கள் நான் நாற்பது கடையை பார்த்துட்டு தான் சார் உங்கள் கடையில் ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டேன்னு அவன் சொன்னான். அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. இன்னைக்கு அன்னைக்கு நம்மாழ்வார்கிட்ட போய் கேட்டாங்க. நம்மாழ்வார் அமெரிக்கா போயிருந்தார். அப்போ வேப்பங்குச்சியிலே பல்லு விளக்கிட்டு இருந்தார். அப்போ வெள்ளைக்காரன் பார்த்து கேட்டான், what is this அப்படின்னா. This is brush அப்படின்னா. வேர் is paste? உள்ள இருக்கடான்னார். வேர் is tongue cleaner அப்படின்னா. வேப்பங்குச்சி ரெண்டா கழிச்சு நாக்க வலிச்சு தூக்கி போட்டான். டேய் நீ வச்சிருக்க பாரு ப்ரெஸ்ஸு, அந்த ப்ரெஸ்ஸும் பேஸ்ட்டும் தீஞ்சு போச்சுன்னா கீழே போட்டாயினா மண்ணு மலடாகும்டா. ஆனால் என் வேப்பங்குச்சியை விளக்கிட்டு கீழே போட்டேன்னா மண்ணோடு மண்ணாக மக்கி உரமாக மாறும் என்று கண்டுபிடித்தவன் அந்த வயல்வெளி காலத்துக்காரன். இப்படி வாழ்க்கையில இருக்கு. தீர்ப்பில் நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. இப்பொழுது வாட்ஸ்அப் காலமே.